வணக்கம், வாழ்க வளமுடன். ருத்ராட்சம் பற்றி தொடர்ந்து பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது உடல் பிணிகளை தீர்க்கும், உடலுக்கு வரும் நோய்களை தீர்க்கும், மனதுக்கு வரும் நோய்களை தீர்க்கும் ருத்ராட்சம் மருத்துவ சம்பந்தப்பட்ட குறிப்புகள்னு எடுத்துக்கலாம். இதை ருத்ராட்சம் அணிவதால் உடல் மன ஆரோக்கியம் மேம்படுகிறது. பல மருத்துவ குணங்களையும் ருத்ராட்சம் கொண்டிருக்கிறது. ஆயுர்வேதம் அதை மருந்து பொருளாகவும் பயன்படுத்தி பிணிகளை தீர்க்கிறது. நினைவாற்றலுக்கு ருத்ராட்சத்தை உபயோகப்படுத்தலாம். ஆறுமுகம் கொண்ட ருத்ராட்சத்தை பாலில் கொதிக்க விட்டு அந்த பாலை பருகி வர ஞாபக சக்தி அதிகரிக்கும். மன உபாதைகள் தீர்வதற்கு 4 முகம் அல்லது 6 முகம் கொண்ட ருத்ராட்சத்தை 10 அல்லது 15 நிமிடம் கொதிக்க வைத்து அருந்தி வர மன உபாதைகள் குணம் கிடைக்கும். மூல நோய் உள்ளவருக்கு நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய், திரிபலான்னு சொல்லுவாங்க, இவற்றை 4 பங்கும் ருத்ராட்சத்தை உரைத்து 1 பங்கும் கலந்து சிறிது தேனும் சேர்த்து பாதிப்புள்ள இடத்தில் தடவி வர குணம் உண்டு. தேள், பூரான் போன்ற நச்சு காளிகள் கடித்தால் 5 முக ருத்ராட்சத்தை எலுமிச்சஞ்சாறு விட்டு உரைக்கல்லில் உரைத்து கடிவாயில் அழுத்தி தேய்க்கவும். பிறகு கையளவு தேங்காய் துருவலை தின்னவும். இவ்வாறு செய்திட நச்சு முறிவு ஏற்படும். மிக அருமையான குறிப்பாக இருக்குது. ருத்ராட்ச மணியை கல்லில் உரைத்து தேனும் செஞ்சந்தனமும் சேர்த்து வெற்றிலையோடு உண்ண பெண்களின் மாதவிடாய் கோளாறுகள் நீங்கும். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு 5 முக ருத்ராட்சத்தை தூளாக்கி துளசி சாற்றில் கலந்து உட்கொள்ள செய்தால் பலன் உண்டு. தாக வறட்சி தீர ஒரு 5 முக ருத்ராட்சத்தை சிறிது நேரம் நீரில் ஊறவிட்டு அந்த நீரை குடித்தால் தாகம் தீரும். நீரிழிவு நோயாளிக்கு ருத்ராட்சம் ஊறி இருக்கும் அந்த நீருடன் பால் கலந்து பருக நீரிழிவு நோயின் தீவிரம் குறையும். 2 5 முக ருத்ராட்சம் அல்லது 2 ருத்ராட்ச பழத்தின் நீர் நிரம்பிய கண்ணாடி தம்ளரில் ஊறவிடவும். அந்த நீரை தினமும் காலையில் பருகி வர இரத்த அழுத்தம் சீராகும். ருத்ராட்ச நீருடன் துளசி இலை உட்கொண்டாலும் இரத்த அழுத்தம் குறையும். ருத்ராட்சம் அந்த ருத்ராட்சம் நீரில் மஞ்சள் தூளை கலந்து குடித்தால் இரத்த வாந்தியும் இருமலும் குணமாகும். 2 ருத்ராட்ச பழம், 2 மிளகு இவற்றை நீர் நிரம்பிய கண்ணாடி தம்ளரில் மூழ்க விடவும். அந்த தண்ணீரை தினமும் காலையில் பருகி வர ஒரு நேச்சுரல் கான்ட்ராசெப்டிக்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது கருத்தடை, இயற்கையான கருத்தடையாக செயல்பட்டு குழந்தை பேரை தள்ளி போடலாம். அதாவது கருத்தரிப்பதை தள்ளி போடலாம். இது கருத்தரிப்ப மாத்திரைக்கு பதிலாக இந்த மருத்துவம் பயன்படும்னு சொல்கிறாங்க. 2 ருத்ராட்ச பழம், 2 மிளகு இவற்றை நீர் நிரம்பிய கண்ணாடி தம்ளரில் மூழ்கிவிட வேண்டும். அந்த தண்ணீரை தினமும் காலையில் பருகி வர என்ன சொல்கிறாங்க அந்த குறிப்புக்கு. அதாவது ப்ரெக்னன்சியை தள்ளி போடலாம்.
உறக்கமின்மையெல்லாம் அவதிப்படுகிறவர் ஒரு 5 முக ருத்ராட்சத்தை பாலில் இட்டு இழைத்து அந்த சாந்தை கண்ணில் இமை மேல் தடவினால் நன்றாக உறங்க முடியும். காய்ச்சிய பாலில் 8 முக ருத்ராட்சத்தை போட்டு எடுத்துவிட்டு அந்த பாலை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வர பக்கவாதம் நீங்கும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து செய்யணும்னு சொல்கிறாங்க. ருத்ராட்சை பொடி செய்து நாகவல்லி, கருந்துளசி, வெள்ளை மிளகு, வேப்பங்கொட்டை இவற்றை சேர்த்து கழுதை பாலில் குழைத்து பூசி வர நாட்பட்ட சரும நோய்களும் குணமாகும். தினமும் அரை மணி நேரம் பூசி இருந்து பிறகு குளிக்க வேண்டும். இப்படி ஒரு மண்டலம் செய்து வரவும்னு சொல்கிறாங்க. ருத்ராட்சத்தை உரைக்கல்லில் உரைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலைபாரம் நீங்கும், ஒற்றை தலைவலியும் குணம் கிடைக்கும். ருத்ராட்சத்தை கல்லில் உரைத்து அதனுடன் தேன் கலந்து உண்டால் கடுமையான ஜன்னி கண்டவரும் உயிர் பிழைப்பார்கள். இதய நோயாளிக்கு ருத்ராட்சம் நீர் நல்ல பலனை தரும். 5 முக ருத்ராட்ச மணிகள் 3 செம்பு பாத்திரத்தில் உள்ள 1 லிட்டர் நீரில் 20 மணி நேரம் ஊறவிடவும். பிறகு அந்த தண்ணீரை கீழே கொட்டிவிடவும். ருத்ராட்ச மணிகளை 3 மணி நேரம் உலரவிட்டு திரும்பவும் அதே பாத்திரத்தில் அதே அளவு நீரில் 20 மணி நேரம் ஊறவிடவும். தினமும் இந்த நீரை பருகி வர இதய நோய், இரத்த அழுத்தம் குணமாகும்னு சொல்கிறாங்க. முதல் தடவை மட்டும் தண்ணீரை கீழே கொட்டி விட்டு மற்ற நேரத்துலலாம் 20 மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை குடித்தா ரத்த அழுத்தம் குணமாகும், இதய நோய் குணமாகும்னு சொல்கிறாங்க. ருத்ராட்சத்தை சூரணமாக்கி, அதாவது பஸ்பம், அந்த சாம்பலுடன் பால் அல்லது தேன் கலந்து உட்கொண்டு வர உடம்பின் பொது ஆரோக்கியம் மேம்படும். ருத்ராட்ச பொடியை தேங்காய் எண்ணெயில் குழைத்து தீ புண்பட்ட இடங்களில் பூச புண்கள் ஆறும். அல்லது ருத்ராட்சத்தை உரைக்கல்லில் உரைத்து பாலுடன் கலந்தும் பூசலாம். ருத்ராட்சத்தை கல்லில் உரைத்து அதனுடன் துளசி சாறு அல்லது எலுமிச்சஞ்சாறு சேர்த்து கண்களை சுற்றி பூசி வர கண்களில் உள்ள கருவளையம் மறையும். இப்படி மருத்துவ குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. எனக்கு இது ரொம்ப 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 புதிய விஷயம். ருத்ராட்சத்தை பற்றி படிக்கும்போது இந்த விஷயம் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ண விஷயம்னு சொல்லலாம். இந்த ரொம்ப அருமையான குறிப்புகள் இது. இந்த ருத்ராட்சம்ங்கிறது நம்மளுக்கு ஒரு அந்நியப்பட்ட பொருள் மாதிரி இருக்குது. இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பயன்படக்கூடிய ஒரு பொருள்ங்கிறதையும் நம்ம உணரணும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் பார்ப்போம்.